எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து தாத்தாவோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நீங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் தாத்தா வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.
குரு பரமா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வர தஸ்மை ஸ்ரீ குருவே குரு நமஹ. ஓம் குரு அகத்தீஸ்வராய நமஹ. ஓம் குரு அகத்தீஸ்வராய நமஹ. குருவாழ்க நன்றாழ்க குருவே துணை. குரு குரு குருவா முருகா சண்முகா ஞானப்பிரிகா கார்த்திகையா கடம்பா இடும்பா கார்த்திகையா மக்களை பிணி தீர்த்து சுகமோடு வாழ அருள் புரிவாயே ஐயனே. சிவசிவா சிவசிவா. சக்தி தீட்சையிலே மூணாம் தீட்சை நான் சொல்றேம்மா, நல்ல கவனமா கேட்டுங்க ஐயா. ஐயாமார்கள் அம்மாமார்கள் இதை கவனிச்சு கேட்டீங்கன்னால் உங்ககிட்ட இருக்க தீவனை அகண்டு போகும், நன்மையே நடக்கும். உங்ககிட்ட இருக்கிற சில மாற்றங்கள்லாம் மாறும். இந்த தீட்சையை கரெக்டானபடி பண்ணிக்கங்க. அந்த சிவதீட்சையில் மூணாம் தீட்சை முடிச்சவங்களுக்கு அப்படியே வரிசை வாங்க, இன்னும் ஏழு தீட்சை முடிங்க, அப்புறம் இந்த தீட்சை எடுங்க, நல்ல முறையாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த காலத்தில் கலியுகத்தில் நேர்மையாக இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதில் வந்துட்டு பத்தில் ஒரு பங்கு நாள் நேர்மையாக இருக்கால் தான் இதை தொட முடியும். நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு இது கேசட்டில் இது வீடியோவில் வரும் வரும்னு சொன்னால் அந்த மனசில் பட்டு பட்டவங்களுக்கு இது வந்து துவண்டவங்களுக்கு இது வந்துட்டு விமோச்சனம் கிடைக்கும், வாழ்க்கையில வந்து மோட்சம் கிடைக்கும். அது வந்து நான் வந்து எதுக்காக உங்ககிட்ட இதை இவ்வளவுலேயே நான் கடுமையாக சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு கொடுத்த கடமையை நான் செய்கிறேன், நான் வந்து பாடுபடுறேன், பலன் உண்டுறோம் வேற. இது பாடு பாடுபட்டால் பலன் உண்டு. அது மாதிரியா நான் வந்து இத்தனை சா சாஸ்திரத்தை படித்து அடக்கி வச்சுட்டு நான் செத்தேன்னா எனக்கு மோசம் கிடையாது. அதனால நாலு பேர் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நான் சொல்லணும். அப்படின்னா தான் என்னுடைய புதிர்களும் என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய சங்கதிகளும் இந்த க இந்த வையகத்தில் நன்றாக வாழ வழி கொடுக்கும் அந்த சிவபெருமான். இந்த சிவசக்தியானது அம்சமானது. ஒரு மனுஷன் வந்து சிவசக்தி அவ வடிவத்தில் தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து சிவனும் ஒரு பக்கம் சத்தியமும் அர்த்தநாரியத்தான் பிறக்கிறான் பிறக்கும் போதேவும். அதே ஆணும் பெண்ணும் ரெண்டும் ஒன்று தான், வேற ஒன்றும் கிடையாது. இது வந்துட்டு அனைத்து மக்களும் இதை வந்து நம்ம கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டோம்னா என்னைக்கு வீண் போகாது. உங்களுக்கு ஏழு தலைமுறையா இருபத்தோரு தலைமுறையாக வந்து உங்க கூடயே நிற்கும் இந்த சக்தி வந்து உங்க இதுல வந்து சங்கதி வந்து நல்லா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா உத்தியோகம் செய்வாங்க, நல்லா வியாபாரம் செய்வாங்க, நல்லா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலெல்லாம் பண்ணுவாங்க. எது செஞ்சாலும் இது நன்மையில விடும். என்றைக்கும் உடனடி குடும்பம் நல்லா படிப்படியாக உயர்ந்து வரலாம். அது அதுக்காக வந்து மந்திரத்துல வந்து மாங்காய் வைக்கணும்னு நான் சொல்ல முடியாது. நம்மளுடைய சக்தி நெறியை நேரடியாக வச்சு பரிபாலனம் செய்யக்கூடிய குடும்பத்துக்குள்ள என்னைக்குமே நொடிச்சதே கிடையாது. நொடிச்சது மாதிரி தெரியும், ஒரு சின்ன பிழைய இருக்கும், அதை சரி பண்ணிட்டு அந்த குடும்பம் அதே மாதிரியே இருக்கும். என்னைக்கும் வந்து சோத்துக்கு பஞ்சம் இருக்காது, கட்டிக்கிற துணிக்கு பஞ்சம் இருக்காது, தலைக்கு எண்ணெய் பஞ்சம் இருக்காது, இருப்பு இல்லடம் வந்துட்டு நல்லா இருக்கும். இது வந்து நீங்க பண்ணிட்டு வரணும். இது வந்து என்ன அகத்தியர் வந்து மூணு மூணு யுகத்திலையும் கல்யாணம் இல்லாம இருந்தார். நாலாவது யுகத்துலதான் அவர் கல்யாணம் பண்ணார். அப்போ மூணு யுகத்துக்கு வந்து கேட்கும்போது சிவபெருமான்கிட்ட எனக்கு முத்தி கொடுங்கன்னு கேட்கும்போது, அகத்தீஸ்வரா நீ உனக்கு முத்தி கேட்கிற பரவாயில்லை, நீ கர்மயோக இருந்து முத்தி கேளு, நீ கட்ட பிரம்மச்சாரியா இருந்து முத்தி கேட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்ட்டாரு. அப்புறம் வந்துட்டு எனக்கு வழி சொல்லுங்கும் போது இன்னும் அரமணியில அவங்க வந்து ஏழு மனைவி இருக்கிறாங்க. அந்த ஏழு மனைவி கடைசி மனசு மனைவி வந்து கருவுட்டுவாள். அது நீ போய் சொன்னாதான் கருவுட்டுவாள். அந்த குழந்தை பிறந்து அவ பெரிய பதினாறு வயசாகி அவளை திருமணம் பண்ணி உன் இல்லறத்தை நடத்து அப்படின்னு சிவபெருமானும் சத்தியம் சிவனும் சொல்லி அந்த வாக்கியப்படி வந்து பார்த்துருக்காரு. அந்த அரண்மனையில ஏழு மனைவி இருக்கிறாங்க. ரொம்ப வருத்தத்தோடு இருந்திருக்காரு ராஜா. ராஜாவை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, சொல்லியிருக்கிறாரு, இது மாதிரி இருக்கு ராஜா, நீங்க ஏழு தாரம் இருக்கவங்களுக்கு ஆமான்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஏழு தாரத்துல கடைசி தாரத்துல ஒரு பெண் குழந்தை பிறக்கும். அந்த பெண் குழந்தை வந்து பருவமடைகிற காலத்துல வந்து எனக்கே நீங்க திருமணம் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, நம்மளுக்கு வந்து அந்த புள்ள இல்லாத கஷ்டத்தை போக்க போறாரு சிவபெருமான் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காரு. அந்த மாதிரி திருமணத்தை அந்த அம்மாவை முடிச்சு, அந்த அம்மா அந்த அம்மாவை முடிச்ச உடனே அந்த அம்மா கேட்டிருக்காங்க, எனக்கு இதே மாதிரியே கூட போகிற மாடு மாதிரியே கட்டித்தரணும் நீ இருக்கிற இடத்துல அப்படின்றாரு. சரி நான் கட்டித்தரேன்னு சொல்லி போய் இன்னென்ன மாதிரி ராஜா கிட்ட எல்லாம் சொன்ன உடனே அவங்க மரங்களும் மரங்களும் ஆளுகளும் எல்லாம் கொடுத்து அந்த மாளிகை கட்டி கொடுத்துருக்காங்க அந்த வனத்துக்குள்ளார. அந்த அம்மா அதுல வாசம் பண்ணி ஒரே மகனை பெத்தெடுத்துருக்காங்க. அவருக்கு க கல்யாணமா ஒரு கல்யாணம் ஆயிருக்குது. அவருக்கு அஞ்சு மனைவி இருக்கிறாங்க. இந்த நாலு பேர்த்து எங்கெங்கேயோ ஒவ்வொரு தேசத்துல இருந்து ஒவ்வொரு ராஜா மகளை கல்யாணம் பண்ணிருக்காரு அகத்தியர். நம்ம பார்க்குற அவர் கட்ட பிரம்மச்சாரி, அவர் ரிஷியா இருக்கிறாருன்னு சொன்னா கல்யாணம் பண்ணால் ரிஷியாகலாம், முனிவனாகலாம், சித்தனாகலாம். அதை பத்தி ஒண்ணுமே இல்லை. இந்த கல்யாணம் என்பது அது வந்து தடை ஒன்றும் கிடையாது. அந்த இல்லறத்துல இருக்கும்போது கட்ட பிரம்மச்சாரி எத்தனையோ குடும்பம் எத்தனையோ குடும்பத்துல ஆண்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. பண்ணிட்டு வாங்க, தானாவே அவங்களுக்கு இடம் கொடுத்து தரு கொடுப்பாங்க. இந்த தீட்சையை கரெக்டாக எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த குடும்பத்துல எந்த ஒரு கஷ்டம் வராது, நல்லா இருக்கும் ஐயா. நாங்கள் சொல்றது வந்து நீங்க கவனமா காது கொடுத்து கேட்டு இந்த தீட்சையை எடுத்துட்டு வாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துட்டு வாங்க, நல்லா இருக்கும் உங்க குடும்பங்கள். சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஓம் நசி சிம் நமகா, ஓம் நசி சிம் நமகா, ஓம் நசி சிம் நமகா. இந்த சொல்ல வந்துட்டு ஒரு மண்டலம் சொல்லுங்க. உங்க இருக்கிற தீவினையெல்லாம் அகண்டு போகும். உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்க ருணங்கள்லாம் நல்லா இருக்கும். உங்க நோயெல்லாம் அகண்டு போயிடும். உங்ககிட்ட வர கிரக தோஷங்கள்லாம் மாறிடும். நல்ல முறையாக இருக்கும் ஐயா. இந்த சக்தி தீட்சையில வந்து இந்த அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு. நான் சொல்கிறேன், இது என்னுடைய இது கிடையாது. நான் உங்களை போல ஒரு சாமானியன் தான். நான் ஒரு இல்லறத்துலேருந்து தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் துறவரம் பூண்ட கிடையாது. நான் வந்து இல்லறத்துலேருந்து காவி கட்டி இருக்குன்னு சொன்னால் எனக்கு அந்த பராபரி இந்த பரா பரமேஸ்வரி என் உள்ளத்துக்குள்ளிருந்து சொல்லுற இது நீங்கள் வந்து நல்ல முறையாக இருங்க. ஏதோ ஒரு கேடு குடும்பத்தில் வராது. பில்லி சூனியங்கள் பேய் இருந்தாலும் பறந்துட்டு போயிடும். எந்த கஷ்டம் இருந்தாலும் போயிடும் ஐயா. நான் இதை வந்துட்டு சந்தோஷமாக சொல்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்து பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்கும். இதை வந்துட்டு எத்தனையோ பேர்கள் நீங்கள் வந்திருக்காங்க. இதில் வந்து இந்த இதில் வந்து இந்த நாலு மாசத்துல நாலே பேர் தேர்ந்தெடுக்காங்க. அறுபத்தி நாலு சிஷன்ல போவதற்கு நாலே பேர் தான் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த மாதிரியா எனக்கு அது நூறு பேர்ல வந்து எனக்கு நாலு பேர் கிடைச்சிருக்கிறாங்க. அதே ரொம்ப நான் கொடுத்து வச்சேன். அதுல ரெண்டு பெண்ணு ரெண்டு ஆண். என்ன அது மாதிரியே வந்துட்டு ஆண்டவன் கொடுத்தது கிஃப்ட் அதுதான். அந்த நாலு பேர்னாலும் தேர்ந்தெடுத்திருக்காங்களே. இந்த நாலு பேர் இருந்தால் ஒரு வீட்டுக்கு நாலு தூணு, நாலு தூண் இருந்தால் மேலே வந்து கோபுரம் கட்டிடலாம். அந்த மாதிரி நாலு பேர். இன்னும் எத்தனையோ பேர் வருவீங்க. அதுக்கு வந்து பட்டு அழுந்தி தான் வர முடியும் இந்த இடத்துக்கு. இந்த இடத்துக்கு வரும்போது சுகம் கிடையாது, பட்டு அழுகிறணும். அவங்க கஷ்டத்துல இருந்து கஷ்டத்துல இருந்து மேல் மேடேறி வரணும்னா இந்த பக்கம் வாங்க. கஷ்டத்தோட கஷ்டமா இருக்கணும் அந்த பக்கம் இருங்க. வந்து குடிச்சு உடம்பு அழிக்கிறீங்க. இது வந்து தவத்திலிருந்து உடம்ப வளர்க்க பாருங்க. இது அதை காட்டி போதை நிறைய இருக்கு ஐயா. இதுல மந்திரத்துக்குள்ள நீங்க சொல்லி உக்காந்தீங்கன்னா தூக்கம் தானாவே வரும். நல்ல முறையா வாழலாம். இது வந்துட்டு உண்மையான மந்திரங்கள். இது வந்துட்டு பொய்யொன்னும் கிடையாது. அகத்திய பெருமான் வந்து நிஜமாக எழுதினது. இது வந்து அவர் கைப்பட எழுதின ஓலைச்சுவடியிலிருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஏதொரு பிழை வராமல் அணுகாமல் உன் குடும்பம் மென்மேல் பெருகி பால் பாலா பொங்கி நல்ல முறையை வாழலாம். நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும். சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவசிவா.